கர்த்தருக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நல்ல வேளையிலே வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான தகவலை படிப்பதற்கு எங்களோடு இணைந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க அருமை சகோதரர் பீட்டர் மாதவன் அவர்கள். வாங்க, அவரை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அன்பு சகோதரர் மாதவன் அவர்களே, எப்படி இருக்கிறீங்க?
கர்த்தருடைய கிருபையினால சுகமாகவும் நலமாகவும் இருக்கிறேன் பிரதர்.
ஆமென். இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல வேதாகமத்தில் இருக்கக்கூடிய ஒத்த நிகழ்வு, ஒரே மாதிரியான நிகழ்வு வேதாகமத்தில் எங்கெல்லாம் இருக்கிறது என்பதை நாம் பார்த்து அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து நாம் படித்து வருகிறோம். இதன் அடிப்படையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறது வேதாகமத்தில் தலை துண்டிக்கப்பட்டவர்கள் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போகிறோம். வேதாகமத்தில் யாருடைய தலையெல்லாம் துண்டிக்கப்பட்டது என்ற காரியங்களை தேடி கண்டுபிடித்து அதை புகைப்படம் எடுத்து அதில் உள்ள ஆவிக்குரிய காரியம் என்ன, எதற்காக இப்படிப்பட்ட நிகழ்வை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார் என்று நாம் சிந்திக்க போகிறோம், தியானிக்க போகிறோம்.
ம்
இந்த பட்டியலில் நாம் பார்க்கக்கூடிய முதலாவது நபர் யார் என்றால் Goliath.
ம் சரி.
Goliath என்பவர் ராட்சதன். அவர் ஒரு மாம்ச மலை என்று சொல்லும் அளவிற்கு மிகவும் திடகாத்தமான ஒரு நபராக இருந்திருக்கிறார் என்பது நமக்கு நன்றாக தெரியும்.
ம் ம் ம்
இந்த Goliath தை தாவீது என்ற ஆண்டவரின் இருதயத்துக்கு பிரியமான மகன், ஒரு பக்திமான், ஆண்டவருடைய கிருபையினாலும் ஒத்தாசையினாலும் தாவீது Goliath தை கூழாங்கல்லை கொண்டு சுழற்றி வீழ்த்தினார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம்.
ம் சரி.
இந்த சம்பவம் தெரியாத கிறிஸ்தவர்களே இருக்க முடியாது என்று நாம் நன்கு புரிந்து கொள்ளலாம்.
ம்
ஏன்னா குழந்தைங்க உட்பட டேவிட் அண்ட் Goliath ஸ்டோரி ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பகுதியாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
ம் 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 ம்
இந்த சம்பவத்தில் Goliath அவருடைய நெற்றியில் அந்த கூழாங்கல் பட்ட உடனே விழுந்து மடிந்ததை பார்க்கிறோம். அதற்கு பிற்பாடு அவருடைய தலையை தாவீது துண்டித்து விட்டார் என்று வேதாகமம் பதிவு செய்கிறது. அந்த வசனத்தை வாசிக்கலாமா?
ம் வாசலாம்.
ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வாக்கியத்தை வாசிங்க.
ஓகே. ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்னாம் வாக்கியம். ஆகையால் தாவீது பெலிஸ்தன் அண்டையில் ஓடி அவன் மேல் நின்று அவன் பட்டயத்தை எடுத்து அதை அதன் உறையிலிருந்து உருவி அவனை கொன்று அதனாலே அவன் தலையை வெட்டி போட்டான். அப்பொழுது தங்கள் வீரன் செத்து போனான் என்று பெலிஸ்தர் கண்டு ஓடி போனார்கள்.
இந்த வசனத்துல பார்க்கும்போது ஆண்டவருக்கு எதிர்த்து நின்று தோல்வியுற்ற Goliath தின் தலை துண்டிக்கப்பட்ட சரித்திரம் வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டதை பார்க்கிறோம்.
ம் எடுத்துடலாம்.
Goliath தை ஒரு போட்டோ எடுத்துடலாமா? நிச்சயமா எடுத்துடலாம்.
இரண்டாவது நபர் யாரு அப்படின்னா இஸ்ரவேலரின் முதலாம் ராஜா. யார் அவரு?
Saul ராஜா.
Saul ராஜா அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த Saul ராஜா சாமுவேல் தீர்க்கதரிசியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்பது நமக்கு நன்கு தெரிந்த ஒரு காரியம்தான். ஆனாலும் அவருடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமில்லாமல் சற்று வழிவிலகி போன வாழ்க்கையாக மாறிற்று. அதனாலே ஆவியானவர் அவரை விட்டு நீங்கினார் என்று வேதாகமம் பதிவு செய்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில Saul ராஜா தன்னுடைய படை வீரர்களோடு பெலிஸ்தரிடம் யுத்தத்துக்கு போகிறார். அங்கே இஸ்ரவேலர்கள் முறிந்தோடுகிறார்கள், தோத்து போறாங்க. அதன் விளைவாக Saul ராஜாவும் மாண்டு போகிறதை, அந்த யுத்தத்தில் மரித்து போகிற சரித்திரத்தை ஒன்று ராஜாக்கள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் வாசித்தால் தெரிந்து கொள்ளலாம். இந்த யுத்தத்தில் அவர் மடிந்து போன பிற்பாடு பெலிஸ்தர்கள் அவருடைய தலையை துண்டித்து விட்டார்கள் என்று வேதாகமம் Saul ராஜாவை பற்றின சரித்திரத்தை பதிவு செய்கிறது. இது எங்கே பதிவு செய்கிறது என்ற வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன்.
ம்.
ஒன்று சாமுவேல் முப்பத்தி ஓராம் அதிகாரம் ஏழாம் வாக்கியம். இஸ்ரவேலர் முறிந்தோடினார்கள் என்றும் சவுலும் அவன் குமாரரும் செத்துப் போனார்கள் என்றும் பள்ளத்தாக்குக்கு இப்பாலும் யோர்தானுக்கு இப்பாலும் இருந்த இஸ்ரவேலர் கண்டபோது அவர்கள் பட்டணங்களை விட்டு ஓடிப்போனார்கள். அப்பொழுது பெலிஸ்தர் வந்து அவைகளிலே குடியிருந்தார்கள். எட்டாம் வாக்கியம். வெட்டுண்டவர்களை உரிந்து கொள்ள பெலிஸ்தர் மறுநாள் வந்தபோது அவர்கள் சவுலும் அவன் மூன்று குமாரரும் கில்போவா மலையிலே விழுந்து கிடக்கிறதை கண்டு, ஒன்பதாம் வாக்கியம், அவன் தலையை வெட்டி அவன் ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு தங்கள் விக்கிரகங்களின் கோவில்களிலும் ஜனங்களுக்குள்ளும் செய்தியை பிரசித்தப்படுத்தும்படி அவைகளை பெலிஸ்தர் தேசத்தில் சுற்றிலும் அனுப்பினார்கள். இந்த வசனம் தெளிவாக கூறுகிறது, இஸ்ரவேலின் முதலாம் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட Saul மரித்த பிற்பாடு பெலிஸ்தியர் வந்து அவனுடைய தலையை துண்டித்து விட்டார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அப்ப நாம சவுலையும் ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் Goliath தை பார்ப்போம்.
சரி.
ஆண்டவருக்கு விரோதமாக வந்தவன் தோல்வியுற்றான், அவனுடைய தலை துண்டிக்கப்பட்டது.
ம்.
ஆமாவா இல்லைங்களா?
ஆமா.
நிச்சயமா. மற்றொரு புறம் சவுலை பார்ப்போம். சவுலும் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து ஆண்டவரை விட்டு வழிவிலகி போனதினாலே அவனுடைய தலையும் துண்டிக்கப்பட்டதை பார்க்க முடிகிறது.
ம்.
இந்த இரண்டு புகைப்படங்களையும் உங்களுக்கு முன்பாக நான் வைக்கிறேன். மூன்றாவது யாரென்றால் ஆகாப் ராஜாவின் எழுபது குமாரர்களின் தலை துண்டிக்கப்பட்டது என்று வேதாகமம் பதிவு செய்கிறது.
ம். சரி.
எங்கே பதிவு செய்கிறது என்றால் இரண்டு சாமுவேலின் புத்தகம் பத்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்து வசனங்களை நீங்க வாசித்தீங்க அப்படின்னா இந்த சம்பவத்தை நீங்க நல்லா தெரிந்து கொள்ளலாம்.
ம். சரி.
ஏகு என்று எலிசா தீர்க்கதரிசியினால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதன் இந்த மனிதன் நிருபங்களை யாருக்கு அனுப்புறாரு அப்படின்னா, ஆகாப் ராஜாவின் எழுபது குமாரர்களை, எழுபது மகன்களை வளர்க்கக்கூடிய நபர்களிடத்தில் நிருபங்களை அனுப்புகிறார்.
ம். ம்.
இந்த நிருபங்களை படித்த பிற்பாடு இந்த பிள்ளையை வளர்க்கக்கூடியவர்கள் ஆகாப் ராஜாவின் எழுபது மகன்களையும் கொன்று போட்டு அவர்களுடைய தலையை துண்டித்து அந்த தலையை மொத்தமாக ஏகுக்கு அனுப்பி வைத்தார்கள் என்று வேதாகமம் தலை துண்டிக்கப்பட்ட சரித்திரத்தை பதிவு செய்கிறது. ரொம்ப கொடூரமான சுச்சுவேஷனா இருக்குதா இல்லையா?
ம். ஆமா.
நிச்சயமா. ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை ஆகாபின் எழுபது பிள்ளைகளுக்கு நடந்தது, ஆகாபின் வீட்டாருக்கு நடந்தது என்றால், இந்த ஆகாபும் ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை செய்யல.
ம். ம். சரி.
ஆகாபின் மனைவி யெசபேலும் கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளை எல்லாம் கொலை செய்த நபராக இருந்ததை பார்க்க முடிகிறது.
ம். ம்.
இப்படி ஆகாபும் யெசபேலும் ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்து கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளையும் உத்தமர்களையும் நீதிமான்களையும் ஒடுக்கும்போது அவர்களுடைய வீட்டாரையே முழுவதுமாக அழிப்பதற்கு ஆண்டவர் சித்தம் கொண்டார் என்பதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
ஆகாபின் பாவத்தின் விளைவாக அவருடைய மகன்கள் எழுபது குமாரர்களுடைய தலை ஏகுவின் ஏவுதலினால், ஏகு அனுப்பிய நிருபத்தின் மூலமாக பிள்ளை வளர்க்கக்கூடியவர்களை துண்டித்து விட்டார்கள் என்று வேதாகமம் பதிவு செய்கிறது.
ம். ம். சரி.
இந்த பதிவிலே ஒரு முக்கியமான வசனத்தை வாசிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
சரி, வாசிச்சிடலாம்.
வாசிக்கலாமா? இரண்டு ராஜாக்கள் பத்தாம் அதிகாரம் ஏழாம் வாக்கியம். இந்த நிருபம் அவர்களிடத்தில் வந்தபோது அவர்கள் ராஜாவின் குமாரராகிய எழுபது பேரையும் பிடித்து வெட்டி அவர்கள் தலைகளை கூடைகளில் வைத்து யெஸ்ரயேலில் இருக்கிற ஏகுவினிடத்திற்கு அனுப்பினார்கள். இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஆகாபின் எழுபது குமாரர்களை பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய வளர்ப்பாளர்களை வெட்டி அனுப்பினார்கள் என்பதை பார்க்க முடிகிறது.
ம். ம்.
அப்ப இந்த நிகழ்வையும் ஒரு புகைப்படம் என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இப்போ மூன்று காரியங்களை நாம் பழைய ஏற்பாட்டிலிருந்து பார்த்திருக்கிறோம்.
சரி.
ஒன்று Goliath, மற்றொன்று Saul, மூன்றாவது ஆகாபின் எழுபது பிள்ளைகள் என்பதையும் குமாரர்கள் என்பதையும் பார்க்க முடிகிறது.
ஆஹா பிள்ளைகள். ம். சரி.
சரி, புதிய ஏற்பாட்டில் யாருடைய தலையாவது துண்டிக்கப்பட்டிருக்கிறதா என்பதை பார்க்கலாமா?
கண்டிப்பா.
நிச்சயமா. இன்ட்ரெஸ்டிங்கான நபர் தான் இந்த நான்காவது கதாபாத்திரம்.
ம்.
ஏனென்றால் முதலில் உள்ள மூன்று நபர்களையும் பார்க்கும் பொழுது ஆண்டவருக்கு பிரியமில்லாத, ஆண்டவருக்கு விரோதமாக, ஆண்டவருக்கு ஒவ்வாத காரியங்களை செய்து பாவத்தின் சிக்கலில் சிக்கிக்கொண்டு இவ்விதமான தலை துண்டிக்கப்பட்ட நிகழ்விலே மாட்டிக்கொண்டதை பார்க்க முடிகிறது.
ம்.
நான்காவது நபர் யார் என்றால் யோவான் ஸ்நானன். யோவான் ஸ்நானன் ஆண்டவருக்கு பிரியமான ஒரு மனிதன், ஆண்டவருடைய வார்த்தையை பிரசங்கம் செய்தவர்.
ம்.
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று சொன்ன நபர் என்பதை பார்க்க முடிகிறது. யாரெல்லாம் மனம் திரும்பி தன்னுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தவர் என்பதை பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய தைரியசாலியும் கூட.
ம்.
ஏரோது ராஜாவுக்கு முன்னாடியே இவ்விதமாக உன்னுடைய சகோதரனின் மனைவியை நீ வைத்திருப்பது தவறு என்று அப்படி தைரியமா தப்ப தப்புன்னு சொன்னாரு அப்படிங்கிறத பார்க்குறோம்.
தவறு.
இந்த விஷயத்த உண்மையை உள்ளதை உள்ளதென்று சொல்லி பாவத்தை கண்டித்து உணர்த்துகிற நபராக அவர் இருந்ததுனால அவரை கொண்டு எங்கே போட்டாங்கன்னா ஜெயிலில் போட்டாங்க. பின் நாட்களில் ஏரோதியாளின் தந்திரமான செயலினாலும் ஏரோதியாளின் மகளின் நடனத்தின் மூலமாகவும் ஒரு காரியத்தை சாதிக்க முடிகிறது. என்ன காரியத்தை இந்த ஏரோதியாள் சாதிக்கிறாள் என்றால், ஏரோதுவின் மூலமாக யோவான் ஸ்நானனின் தலை துண்டிக்கப்பட அவள் உத்தரவு கேட்டுக்கொண்டால், விருப்பம் கொண்டாள் என்பதை பார்க்க முடிகிறது. யோவான் ஸ்நானனின் தலை துண்டிக்கப்பட்ட நிகழ்வு புதிய ஏற்பாட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
மத்தேயு பதினான்காம் அதிகாரம் ஒன்பது பத்து வாக்கியங்கள். ராஜா துக்கமடைந்தான். ஆகிலும் ஆணையின் நிமித்தமும் பந்தியில் கூட இருந்தவர்களின் நிமித்தமும் அதை கொடுக்க கட்டளையிட்டு ஆள் அனுப்பி காவற்கூடத்திலே யோவானை சிரச்சேதம் பண்ணுவித்தான். பதினோராம் வாக்கியம். அவனுடைய சிரசை ஒரு தாளத்திலே கொண்டு வந்து சிறு பெண்ணுக்கு கொடுத்தார்கள். அவள் அதை தன் தாயினிடத்திலே கொண்டு போனாள். இந்த சம்பவம் நமக்கு நன்றாக தெரிகிறது. யோவான் ஸ்நானனின் தலை துண்டிக்கப்பட்டு ஒரு தாளத்தில் வைத்து கொண்டு போனப்பட்ட நிகழ்வை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த நிகழ்வையும் ஒரு புகைப்படம் எடுத்துக் கொள்ளலாம்.
எடுத்துக்கலாம்.
இப்போ நமக்கு முன்பாக நான்கு புகைப்படங்கள் இருக்கிறது. முதலாவது புகைப்படம் Goliath தின் தலை துண்டிக்கப்பட்டது. Goliath என்ன பண்ணிடலாம், பார்த்தரலாம். இரண்டாவது Saul இன் தலை துண்டிக்கப்பட்டது. Saul இன் புகைப்படத்தை பார்த்து விடலாம். மூன்றாவது ஆகாபின் எழுபது குமாரர்களின் தலை துண்டிக்கப்பட்டது. அதையும் ஒரு புகைப்படமாக நாம் பார்த்து விடலாம். நான்காவது யோவான் ஸ்நானனின் தலை துண்டிக்கப்படுவதை பார்க்க முடிகிறது. அதையும் நாம் ஒரு புகைப்படமாக பார்த்தலாம். முதலில் பார்த்த மூன்று புகைப்படமும் ஆண்டவருக்கு விரோதமாக வாழ்ந்தவர்களுடைய தலை துண்டிக்கப்பட்டது என்பதை பார்க்கிறோம். ஆனால் நான்காவதாக வாழ்ந்த நபர் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்த ஒரு நபருடைய தலை துண்டிக்கப்பட்டதை நாம் புகைப்படத்தில் பார்க்கிறோம். இப்போ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா யோவான் ஸ்நானனின் வாழ்வு தோல்வியான வாழ்க்கையாக முடிந்ததா, ஜெயமான வாழ்க்கையாக முடிந்ததா?
ஜெயமான ஒரு வாழ்க்கையாக தான் முடிஞ்சது.
ஜெயமான ஒரு வாழ்க்கையாக தான் முடிந்தது. ஆனா ஜெயமான வாழ்க்கை வாழ்ந்த யோவான் ஸ்நானனின் தலை என்ன பண்ணப்பட்டுச்சு?
துண்டிக்கப்பட்டுருச்சு.
துண்டிக்கப்பட்டதுங்கிறத பார்க்குறோம். அப்ப தலை துண்டிக்கப்பட்ட உடனே நாம் என்ன நினைத்து விடக்கூடாது அப்படின்னா, இவருடைய வாழ்க்கை இவ்விதமாக தோல்வியாக முடிந்து விட்டதே அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது.
ம்.
ஏன் அப்படின்னா, வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தில் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் பதினோராம் வாக்கியத்தில் ஒரு அழகான வசனம் இருக்குது. அந்த வசனத்தை வைத்து இந்த சம்பவத்தை பார்த்தோம்னா ரொம்ப அழகா இருக்கும். பார்க்கலாமா?
பார்த்துடலாம்.
வெளிப்படுத்தல் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வாக்கியம். மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஜீவன் போவதை கூட பாராமல் தங்களுடைய ரத்தம் சிந்தினாலும் பரவாயில்லை, ஜீவன் போனாலும் பரவாயில்லை என்று, மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் பரவாயில்லை என்று சத்தியத்திற்கு சாட்சி கொடுத்து ஜெயித்தார்கள், சாத்தானை ஜெயித்தார்கள் என்று வேதம் கூறுகிறதை பார்க்க முடிகிறது. அப்படின்னா மொத மூன்று புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா சத்தியத்துக்கு விரோதமாக அவர்கள் இருந்ததினாலே அவர்களுடைய தலை துண்டிக்கப்பட்டது என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் யோவான் ஸ்நானனின் வாழ்க்கை சத்தியத்திற்கு சாட்சி கொடுக்கவே நான் விரும்புகிறேன், அதற்காக என் சிரசு சேதமடைந்தாலும் நான் ஒப்பு கொடுக்கிறேன், சத்தியத்திற்காக என் தலையையும் தியாகம் செய்ய நான் தயாராய் இருக்கிறேன், என் சிரசும் சேதமடைய தயாராக இருக்கிறேன், ஆனாலும் சத்தியத்திற்காக எவ்வித சமரசமும் நான் என்ன பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன்னு சொல்வதை பார்க்க முடிகிறது.
செய்ய மாட்டேன்.
இந்த நான்கு புகைப்படத்துல என்னுடைய வாழ்வு எந்த புகைப்படத்தோடு ஒப்பிடப்படணும்னு யோசித்து பார்க்கும்போது, சத்தியத்துக்காக சமரசம் செய்யாம தன்னுடைய சிரசு சேதமடைந்தாலும் பரவாயில்லை, தன் தலை துண்டிக்கப்பட்டாலும் பரவாயில்லை, சத்தியத்துக்காக நிலைத்திருக்கணும் உயிரே போனாலும் அப்படின்னு வாழ்ந்த யோவான் ஸ்நானகன் தான் எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங் பர்சனாக இருக்கிறாரு.
ம். ம்.
ரொம்ப ரசிக்கக்கூடிய, ரொம்ப வியந்து பார்க்கக்கூடிய கர்த்தருடைய தாசனாக இருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. இப்போ கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்கள், நாம நாம் படிக்கிற வேதாகமத்தின் சத்தியங்கள், ஆண்டவர் பொய் பேசாத ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிற சொல்கிறாங்க, சத்துருக்களை சிநேகிக்கணும்னு ஒரு வாழ்க்கையை சொல்கிறாங்க, உத்தமமாக இருக்கணுங்கிற வாழ்க்கையை சொல்கிறாங்க, திருடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஆண்டவர் மற்றவரின் பொருள் மீது இச்சிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, பரிதானம் அதாவது லஞ்சம் வாங்கக்கூடாதுங்கிறத சொல்கிறாங்க, வட்டி வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்படி வேதாகம சத்தியங்கள் எவ்வளவோ மேன்மையான சத்தியங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட சத்தியத்திற்காக நான் நிலையாக நிற்கப் போகிறேன், அதற்காக என் தலை துண்டிக்கப்பட்டாலும் பரவாயில்லை என்று யோவான் ஸ்நானனை போன்று நிலையாக நிற்கப் போகிறோமா என்பது நம்முடைய சிந்தனைக்கான மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது.
ம்.
கிறிஸ்தவ வாழ்க்கை சமரசம் உள்ள ஒரு வாழ்க்கை அல்ல, பாவத்தோடு சமரசம் செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல.
ம்.
அதெல்லாம் மொத மூணு பேர் சத்தியத்திற்காக நிலை நிற்காமல் சமரசம் செய்ததினால் ஏற்பட்ட விளைவை பார்க்கிறோம். ஆனால் ஒருவேளை இந்த உலகத்தில், இந்த பூமியில் யோவான் ஸ்நானனின் தலை துண்டிக்கப்பட்டு இருந்தாலும் கூட நிச்சயமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரும்பவும் இந்த உலகத்திற்கு வரும்போது உயிருடன் எழுந்து பரலோகத்திற்கு அவருடைய தலை எல்லாருக்கும் முன்பாக பரலோகத்தின் தேவனால் பரலோகத்தில் உயர்த்தப்படும் என்பதை நாம் நிச்சயமாக விசுவாசிக்கலாம் என்று நான் வேதத்தின் சாட்சியாக சொல்லுகிறேன். தேவன் தாமே யோவான் ஸ்நானனை போன்று சத்தியத்திற்காக சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழவும், சமரசம் செய்யாத ஒரு வாழ்க்கை வாழவும், சிரச்சேதமே ஏற்பட்டாலும் உத்தமமாய் நிற்பதற்கும் நமக்கு உதவி செய்வார் என்று விசுவாசிக்கிறேன்.
ஆமேன் சகோதரரே, ரொம்பவே ஒரு ஆச்சரியமான தகவலை பகிர்ந்தீங்க. நிச்சயமா வேதாகமத்தை படிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த மாதிரியெல்லாம் நம்ம வேதாகமத்தில் ஒன்றிணைந்து நம்ம படிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறீங்க. அவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆண்டவரிடத்தில் ஒரு படி மேல் செல்வதற்கு இந்த ஒரு சத்தியம் பிரயோஜனமாக இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமா இருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.